மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மனசு இருக்குது சார், ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு யாரையாவது நம்பி தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. நானாக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினச்சாலும் அதை செய்ய முடிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது, யாராவது ஒருத்தவங்களுக்காகவே என் வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய magara raasi நேயர்களே, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால் magara raasi நேயர்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. ஒரு ஐந்து விதமான தீர்மானங்களை நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக அந்த தீர்மானங்கள் நம்ம வாழ்க்கையை நல்ல வலுவாக மாற்றும், நல்ல உயர்வான இடத்திற்கு நம்மை கொண்டு வர முடியும். ஒரு பெரிய திறந்த வெளி, அந்த திறந்த வெளியில் நம்ம வாழ்க்கையை உண்டு பண்ணணும்னா முதல்ல அஸ்திவாரம் போடணும், கட்டடங்கள் கட்டணும், அப்புறமா என்ன எதை எங்கே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணணும். அந்த திறந்த வெளியை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு மூளையை ஆதாரமாக முயற்சி பண்ணணும். ஆனால் இதையெல்லாம் முயற்சி பண்ணும்போது சில முட்டுக்கட்டைகள் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை முழுக்க இருக்கும் முட்டுக்கட்டை. நாம் ஒரு ட்ரெஸ்ஸு போடுறதா இருந்தாலும் இன்னொருத்தவங்களை கேட்குற மாதிரி இருக்கும், சாப்பாடு சமைக்கிறதா இருந்தாலும் இன்னொருத்தவங்களை கேட்குற மாதிரி இருக்கும். இதுதான் மகர ராசியோட நிலைமை. அப்புறம் அதில் நம்ம பிரவேசியாக வெளியில் வரணும்னா நம்ம முன்னேறி வந்த பிறகு உன் முன்னேற்றத்தில் நீ கீழே இறங்கிடாத, அது எனக்கு பெரிய ஆபத்துன்னு நம்ம முன்னேற்றத்தை மற்றவங்க முட்டு கொடுத்து வச்சுருப்பாங்க. எப்படி நம்ம முன்னேற்றத்தை மற்றவங்க முட்டு கொடுத்து வைப்பாங்க, நம்ம கீழே இறங்கிட்டா அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. அப்போ ஏறத்தாழ யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து வாழ்க்கையில் பணிந்தோ இல்லை அவங்களோட தொடர்புலேயே இருக்க வேண்டிய கட்டாயமே மகர ராசிக்கு இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம தனித்து ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம், இந்த ஊருக்கு போய் நான் சாப்பிடணும் சார், இந்த ஊரில் போய் நான் இருக்கணும் சார், நான் இப்படி ஒரு பயணம் பண்ணணும் சார், நான் இந்த இடத்துக்கு போகணும் சார் நினச்சா நடக்காது. அப்போ நமக்கு என்ன ஆகுது, வாழ்க்கையில் ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்க மாட்டேங்குது, நாம் நினைக்கிற விஷயத்தை அடைய முடியலை. இதுக்கு ஏதோ ஒரு கோல் ஒன்று தேவைப்படுது. நான் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுறேன்னா நான் என்ன செய்யலாம் அப்படின்னும் போது சில முக்கிய தீர்மானங்கள் நாம் எடுத்துக்கணும். மனசை முதல்ல ஒருநிலைப்படுத்தணும், மனசில் சில விஷயத்தை பதிவு பண்ணணும். இந்த தீர்மானங்களை நாம் எடுத்துக்கும் போது அந்த தீர்மானங்கள் நமக்கு முழு சக்ஸஸை உண்டாக்கும். அதாவது தீர்மானம்ங்கிறது என்னென்னா, நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் தீர்மானம்னா ஏதோ வந்து கவர்மெண்ட்டு தான் எடுக்கும், இது எப்படி தனி மனுஷன் எப்படி தீர்மானம் எடுக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம தான் கவர்மெண்ட்டு. தீர்மானம்ங்கிறது நம்ம எடுத்தால் மட்டும்தான் திகட்டாத இன்பத்தை பெற முடியும். ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு முடிவு பண்ணுறோம், தீர்மானம் பண்ணுறோம்ல, இந்த கோயிலுக்கு போகிறோம் முடியும், போயிட்டு வரோமா? பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம், கிஃப்ட்டு வாங்குறோமா?
இந்த பர்த்டேக்கு பிடிக்க அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்குதோ, அந்த அம்மாவுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் கிஃப்ட்டு வாங்க முடிவு போட்டால் முடிவு பண்ணுறோம்ல. இதையெல்லாம் முடிவு பண்ணி ஜெயிக்க முடிகிற நம்மளால் வாழ்க்கையில் சில விஷயத்தில் ஏன் தோல்வி அடைகிறோம்? தீர்மானத்தை சரியாக போடுறது இல்லைன்னு அர்த்தம். தீர்மானத்தை சரியாக போட்டோம்னா யாரையும் நம்ப வேண்டாம், நம்மளே மனம் போல், அதான் சொன்னேனே, மனம் போல் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகலாம். இந்த மகரத்துக்கு பெரிய ஒரு கிஃப்ட்டு என்னென்னா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருந்து சாதிக்கக்கூடியவர்கள், சிரித்த முகத்தோடு பல சரித்திரத்தை படைப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த சொந்தங்கள் ஐந்து தீர்மானங்களை எடுக்கணும். முதல் கட்டமாக தான் அதை ஒன்று ஒன்றா செயல்படுத்துங்க. இந்த அஞ்சையும் ஒரு கட்டத்தில் தொடர்ந்து செயல்படுத்தி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது, முழு வெற்றி கிடைக்கும், நினச்ச காரியங்கள் நடக்கும். ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு பெரிய தலை சிறந்த மனிதராக உங்களை இந்த உலகம் பார்க்கும். முதல் விஷயம், என்ன நடந்தாலும் சரி, எனக்கு சொந்த வீடு வாகனம் அமையணும்னு தீர்மானம் பண்ணுங்க. இதான் மகர ராசியோட முதல் கோரிக்கை. எனக்கு சொந்த வீடு வாகனம் அமைய வேண்டும். நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கேங்க. நான் சொந்த வீடை சில பேர் கட்டியிருப்பாங்க, ஆனால் அதை வாடகைக்கு விட்டுட்டு இவங்களுக்கு ஒரு சூழ்நிலை காரணமாக இன்னொரு இடத்துல வாடகைக்கு இருப்பாங்க. நிறைய பேருக்கு சொந்த வீட்டை வந்து விற்கிற கட்டி விற்க வேண்டிய கட்டாயம் தான் ஏற்படும் மகரத்துக்கு. சில பேருக்கு வீடு ரெண்டு மூணு இடம் தான் வச்சுருப்பாங்க, வீடு கட்ட முடியாது. சொந்த வீடு வாகனம் அமைய வேண்டும். சில பேர் பழைய வாகனத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்க, புதுசு வாங்க முடியாது. வாங்கணும், அமையணும் அப்படின்னு முதல்ல அமைக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்க. ரெண்டாவது தீர்மானம், உறவுகளின் ஏச்சி பேச்சுகளை காதில் போட்டுக்கொள்ளக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. நம்ம பக்கத்தில் பொண்டாட்டி, புருஷன், புள்ள, அம்மா, அப்பா, மாமியார், மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தன், அதிகாரிகள், வேலை பார்க்குறவங்க, இவங்க பேச்செல்லாம் உறவுகளின் ஏச்சி பேச்சுகளை நல்லா கவனிக்கணும். அவன் ஆழ்ந்து சந்தோஷமாக பேசலை, நம்மளை ஏச்சி பேச்சுகள்னு சொல்லுவான். அதை காதிலே போட்டுக்கக்கூடாது. உனக்கு வயசாகிட்டுன்னு சொன்னால் கூட நீங்கள் கேட்கக்கூடாது. நம்மளை நிறைய பேர் வயசானவங்கள பார்த்தீங்கன்னா ஏஜ் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆகிடுச்சுன்னா உனக்கு வயசாகிடுச்சுன்னு வீட்டில் உள்ளவன், அதை நம்ம காதிலே வாங்கிக்கக்கூடாது. நமக்கு தெரியும் வயசாகிட்டா வயசாகலையான்னு. நம்மள்கிட்ட என்ன திறன் இருக்குது, என்ன திறம் இருக்குது அப்படின்னு தெரியும் இல்லையா? அதை காதில் வாங்கக்கூடாது. இதான் ரெண்டாவது தீர்மானம். மூணாவது தீர்மானம், வருமானம் வசதி மட்டுமே குறிக்கோளாக இருக்கணும். நம்ம வருமானத்தில் குறிக்கோளாக இருக்கணும், நம்ம வசதியில் குறிக்கோளாக இருக்கணும். ஒரு சாதாரணமாக போனால் கூட ஒரு ரூம் எடுத்தோம்னா, ஒரு வெளியூர் போகிறோம் ரூம் எடுத்தோம்னா அந்த ரூம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். பத்தோட பதினொன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் நம்ம இருக்கக்கூடாது.
வசதி, வருமானம் இதை மட்டுமே குறிக்கோளாக நீங்கள் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உடல் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், மன ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப முக்கியம், உடல் நலத்தில் முதல் கவனம் இருக்கணும். ஹார்ட் ஒர்க்குங்கிற பேரில் மகர ராசிக்காரர்கள் அதிகமாக ஒர்க் பண்ணிங்கன்னா அது ஆபத்தை விளைவிக்கும். உடல் நலத்தில் தான் முதல் கவனம். அதுமாரி மகர ராசிக்காரங்க உள்ளூரில் உங்கள் பருப்பு வேகாதுன்னுவாங்க. வெளியூர் வெளிநாடு அப்படி தான் உங்கள் வெற்றியே தாரக மந்திரமாக கொண்டு போகும். அதான் உங்கள் தாரக மந்திரமே. உங்கள் வெற்றியோட தாரக மந்திரம் என்ன? வெளியூர் வெளிநாடு. நீங்கள் என்ன ஊரில் பிறக்கீங்களோ அதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது தான் அட்லீஸ்ட் ஒரு தெருவுலேருந்து அடுத்த தெருவுலையாவது மாறணும். இந்த பூர்வீகம்ங்கிறது மகர ராசிக்கு கொஞ்சம் செக்கல். அது விஐபி அந்தஸ்தை கொடுக்காது, வாழலாம், வளர்ச்சியை கொடுக்காது. அதனால் அதில் தீர்மானம் பண்ணணும். நான் சரி எனக்கு ஒரு மாற்றம் வருது, நான் ஒரு வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பு வருது, வெளியூர் போக வேண்டிய வாய்ப்பு, தைரியமாக இறங்குங்க. ஐயோ நான் எப்படி போவேன், இதையெல்லாம் விட்டுட்டு நான் என்ன செய்வேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. நான் எனக்கு பூர்வீகத்தை விட்டு போக மனசே இல்லைன்னு நினைக்காதீங்க. மகர ராசியில் பிறந்தவர்கள் மண் மாற்றம் செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கை மலை போல் முன்னேற முடியும். மண் மாற்றம்னா பூமி மாற்றம். இந்த பூமியில் பிறந்து அடுத்த பூமியில் போய் வளர்ந்தீங்கன்னா மலை போல உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும். மலை எப்படி அசைக்க முடியாமல், பனி மாரி இல்லை, மலை போல அசைக்க முடியாத வளர்ச்சியை உங்களால் பெற முடியும். இதான் மகரம். இதை தீர்மானமாக இருக்கணும். அது சில பேர் சொல்லுவாங்க, தம்பி நீ என்னதான் இருந்தாலும் உள்ளூரை விட்டு போயிடாது அப்படின்னுவான். நான் உள்ளூரை விட்டு போன்னு சொல்லலை, உள்ளூரில் உனக்கு ஒரு வீடு, உனக்கு வாசல் வச்சுக்கோ. ஆனால் உன்னோட வாழ்க்கையோட உயர்வு ஏற்படணுங்கிறதுக்காக நீ வெளியூர் போய் அங்கே சம்பாதிச்சு அங்கே செட்டில் ஆகு, இங்கே அடிக்கடி வந்து பார்த்துக்கு, உள்ளூர் மரபை காப்பாற்று, இதெல்லாம் செய்யணும். உள்ளூரை திருவிழாவில் கலந்துக்கோ, உள்ளூர் மக்களோடு பழகு, நீ சம்பாதிச்சு உள்ளூர்காரவங்களுக்கு உதவி செய், நீ பிறந்த க பிறந்த ஊருக்கு பெருமை சேரு. அதே நீ ஊருக்குள்ளே உன் சொந்த ஊர்லேயே இருக்கேங்கிற பேரில் இருந்து ஊருக்கு பூமிக்கு பாரமாக இருக்கக்கூடாது. அப்புறம் இது நடக்கலை, அது நடக்கலை, இது கிடைக்கல, எனக்கு இந்த திறமை இருக்குது, அந்த திறமை இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி சென்னை சிட்டி நீலாம் பெரிய முன்னேற்றத்துக்கு அடைஞ்சிருக்குன்னா என்ன காரணம்? எல்லாமே சென்னை சிட்டியில் பிறந்தவங்களா. இன்றைக்கி எவ்வளோ பேர் சென்னை சிட்டிக்கு வெளியூர்லேருந்து வந்தவங்க இருக்கிறாங்க. எடுத்து பார்த்தோம்னா தெரியும், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இன்றைக்கி எல்லாம் வெளியூர்லேருந்து வந்தவங்களாயிட்டாங்க இல்லையா? இடம் மாற்றம், இந்த வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றத்தை தாரக மந்திரமாக வெற்றி என்பது அதுதான். இதான் மகரத்திற்கு. ஆனால் அதே நேரத்தில் ஒரு இடத்துல போய் முன்னேறி சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கணும், பேர் சேர்க்கணும், உதவி பண்ணணும். அதை மறந்துடக்கூடாது. தாயுடைய கர்ப்பத்திலிருந்து வந்திருக்கிறோம், தாயை மறக்கலாமா?
தாயும் ஒரு பெண்ணு தான், கல்யாணம் பண்ணிக்கிறோம், அவளும் ஒரு பெண்ணு தான். அதுக்காக கல்யாணம் பண்ணுறவரோடய போயிடலாமா? தப்பு இல்லை. தாய்க்கு உதவி செய்யணும். தாய் தப்பாக திட்டினா கூட அவளுக்கு நம்ம என்ன செய்யணுமோ செய்யணும். அதுதானே உலகம். அதே மாதிரி சொந்த மண்ணை மறக்கக்கூடாது. இது புரிஞ்சுக்கணும், தவறாக புரிஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் அந்த செய்தி மகர ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி முக்கியமாக உறவுகளுடைய குணச்சல்கள், அதிகாரிகளுடைய அதிகாரத்தை காதுல போட்டுக்க கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். முக்காவாசி மகர ராசிக்காரர்கள் ரொம்ப சிரமப்படுறது, பின்வாங்கிறது, கஷ்டப்படுறதுன்னா உங்கள் உறவுகளே உங்களுக்கு ரொம்ப குணச்சல்களை கொடுப்பாங்க. அவங்களுடைய நிர்பந்தத்தில் நிபந்தனைகளையே நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கும். அதிகாரிகள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க நம்மக்கிட்ட தான். ஏன்னா மகர ராசிக்காரவங்க திடீர்னு எதுக்க தெரியாது அவங்களால, அவங்க படபடன்னு பேசிடுவாங்க. ஆனால் அதில் உண்மை இருக்கும். ஆனால் அதை பக்குவமாக பேச சில நேரத்தில் ம மகர ராசிக்கு தெரியாது. அதனால தான் நான் சொன்னேன், மகர ராசியில் பிறந்த நீங்கள் சிரிப்பை உங்களை வ வரமாக வாங்கிடணும். அப்பப்போ யாராவது கோபமாக பேசினா கூட சிரிப்பாக அப்படி சிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். பேசுகிறவனுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. மகர ராசி இதை தீர்மானமாக எடுங்க. பேசுகிறவனுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. அந்த இடத்துல ஸ்மைல். பிறகு அது தேவை இருந்தால் அதோட ஸ்பீச் திருப்பி ரிப்ளை பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம் நகர்ந்துருங்க. அதனால தான் சொன்ன உறவுகளின் குணச்சல்கள் எப்பயுமே அதிகமாக இருக்கும் மகரத்துக்கு. அதை வந்து காதில் போட்டுக்க கூடாது. அதிகாரிகளுடைய அதிகாரம் அதிகாரத்துவத்தை உங்கள்கிட்ட தான் காட்டுவாங்க, அதையும் காதில் போட்டுக்காதீங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை மகர ராசிக்காரர்கள் அடைவீர்கள். வாழ்க்கையில் பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இல்லாமல் பிறந்தோம் சாதித்தோம் சரித்திரம் படைத்தோம்னு இருக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த குருவாயூரப்பன் ஸ்ரீமன் நாராயணன் உங்களை என்னைக்கு கைவிட மாட்டான். ரிஷிகள் மகான்கள் உங்களை கைவிட மாட்டார்கள். நீங்கள் பிறந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மகானுடைய இடம் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் பக்கத்தில் ஒரு மகானுடைய இடம் இருக்கும். ஒரு மகான் அவதரித்த இடம், மகான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் உங்களோட குடியிருப்பே அமையும். யாரோ ஒருத்தவங்களுடைய இடமா இருக்கும். இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பேராவது மகானுடைய பேராக இருக்கும். அவதாரங்கள் உங்கள் பக்கத்தில் இருப்பார்கள். ஏதோ ஒரு அவதாரங்கள் வந்து அந்த அவதரித்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை உள்ளே வந்துடுவாங்க. நீங்களே ஸ்கேன் பண்ணலைனாலும் வந்துடுவாங்க. அவங்க தான் உங்களை வாழ்க்கையை வழி நடத்துவாங்க. இதுதான் மகரம். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இந்த ஐந்து தீர்மானங்களை செயல்படுத்துங்க. நிச்சயமாக தெய்வீக சிந்தனைகளை பெறுவீர்கள். அதி சீக்கிரமாக மன நிம்மதியை அடைவீர்கள். வாழ்க்கையில் வளர்ச்சி கிடைச்சிட்டுனா நிம்மதி வந்துடும் இல்லையா? வாழ்த்துக்கள் மகர ராசி நேயர்களே. மீண்டும் ஒரு அழகான வாழ்க்கைக்கு முன்னேறக்கூடிய ஒரு பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.